ரஜினி விவகாரம் தொடர்பாக நாம் சொல்லுவது ஒன்று, புரிந்து கொள்வது ஒன்று, புரிந்து கொள்ளுகிற மாதிரி சொல்லுகிறோமா என்பது இன்னொன்று. அதைத்தான் வன்னியரசு இங்கே சொல்ல முயற்சித்தார், ஆனால் சொல்லவில்லை. அது சொல்லுவது எளிய என்று சொன்ன திருவள்ளுவரை நாம் விமர்சிக்கவில்லை. சொல்லுவது எளிய என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் சொல்லுவதுதான் மிகவும் கடினமானது என்று நான் தலையங்கத்திலே சொல்லியிருக்கிறேன். அவரை விமர்சித்தல்ல. ஏனென்றால் நாம் ஒன்றை சொல்ல முயற்சிக்கிற போது அதை எதிரே அமர்ந்திருப்பவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சொல்ல வேண்டுமானால் எதிரே அமர்ந்திருப்பவர்கள் எத்தகைய புரிதலை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்திருக்க வேண்டும். உங்களுடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி. எதிரே அமர்ந்திருப்பவர்கள் அந்த அரங்கத்தில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தேசத்தையும் சொல்றேன், நம்மை கவனிக்கக்கூடியவர்கள். அப்ப அவங்களுடைய level of understanding and level of maturity என்று சொல்லக்கூடிய அவர்கள் புரிந்து கொள்ளும் திறன், அவர்கள் புரிந்து கொள்வதற்கான பக்குவம் என்ன என்பதை தெரியாமல் நாம் சொன்னால் அவர்களுக்கு அது புரியாது. மொட்டையா பாசிசம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பேருக்கு அதுக்கு விளக்கம் தெரியும்? பாசிசம் அப்படின்னு நாம் சொல்றோம் ஒரு வார்த்தை, அது பாசிசம் அது அப்படின்னா முதல்ல பாசிசம்ங்கிற சொல்லுக்கு பொருள் புரிஞ்சாதானே நீ சொல்றதை அவன் புரிஞ்சுக்குவான். ஏகாதிபத்தியம் அப்படிங்கிறோம். ஏகாதிபத்தியம்னா ஏகாதிபத்தியம்ங்கிற சொல்லுக்கு பொருள் புரிஞ்சாதானே அடுத்து நீ என்ன சொல்ல வரங்கிறத அவன் புரிஞ்சுக்க முடியும். இறையாண்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த இறையாண்மைங்கிற சொல்லு நமக்கு தெரியும். ஆனால் இறையாண்மை என்று சொல்லுகிற அந்த சொல்லுக்கு அவன் பொருள் புரிந்திருந்தால் தானே நாம் சொல்லுகிற விளக்கத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியும். நிறைய சிக்கல் இருக்கிறது. நாம் கையாளுகிற இந்த கலை சொற்கள் மிகவும் முக்கியமானவை. சொல்லுகிறவர் ஒருவர், புரிந்து கொள்ளுகிறவர் இன்னொருவர். இது காலத்தாலும் மாறுபடும். என்றைக்கோ இளங்கோவடிகள் சொன்னார், இன்றைக்கு அதற்கு நாம் விளக்கம் சொல்லுகிறோம். நம்முடைய சுமதிஸ்ரீ அவர்கள் கூட சொன்னார். சுமதிஸ்ரீ அவர்களும் சரி, கேட்கிற நாமும் சரி, உள்ளபடியே கண்ணகி பேசியதாகவே நாம் கற்பனை செய்து கொள்கிறோம். ஆனால் அது பேசியது இளங்கோவடிகள். கண்ணகி பாத்திரமாயிருந்து பேசுவதும் இளங்கோதான், பாண்டிய மன்னனாயிருந்து பேசியதும் இளங்கோதான், இளங்கோ அடிகள் தான். ஆக அந்த ஆற்றல் உண்மையிலே கண்ணகியின் ஆற்றல் அல்ல, இளங்கோ அடிகளின் ஆற்றல். அந்த திறன் உண்மையிலேயே பாண்டிய மன்னனுடைய திறன் அல்ல, இளங்கோ அடிகளின் திறன்.
பாடுவது டி எம் சௌந்தரராஜன், வாயசிப்பது எம்ஜிஆர். ஆனால் நாம் எல்லோரும் இன்றைக்கும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், அருமையாக பாடினார் எம்ஜிஆர், மிகச் சிறப்பான பாடல். எழுதுவது கண்ணதாசன், பாடுவது டிஎம்எஸ், வாயசைப்பது எம்ஜிஆர். அதை படம் பிடித்தவன் யாரோ, ஆனால் புகழெல்லாம் எம்ஜிஆருக்கு போய் சேர்கிறது. இதுதான் மித் என்று பொருள். இது ஒரு மாயை, இது ஒரு மாயை. இந்த மாயையை உடைக்காமல் தான் விவாதங்கள் நடக்கிறது. உண்மையிலேயே ராமன் வந்ததாகவும் பிறந்ததாகவும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே சீதை என்கிற ஒரு பாத்திரம் இங்கே வாழ்ந்ததாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதிலே வால்மீகி ராமாயணம் வேறு, கம்பராமாயணம் வேறு. கம்பன் பயன்படுத்திய சொல்லாடல்கள் வேறு, வால்மீகி பயன்படுத்திய சொல்லாடல்கள் வேறு. கம்பன் பயன்படுத்திய உருவகங்கள் வேறு, வால்மீகி பயன்படுத்திய உருவகங்கள் வேறு. அது காலத்தால் மாறுபட மாறுபட எத்தனையோ திரிபுகள் வேறு திணிக்கப்படுகின்றன. சொல்லுகிற கருத்திலே பல மாற்றங்கள் உருவாகின்றன. இதே போல்தான் அரசியலிலும் சரி, மற்ற வாழ்க்கையிலும் சரி, நாம் சொல்லுவது ஒன்றாக இருக்கும், அவர்கள் புரிந்து கொள்வது ஒன்றாக இருக்கும். சொல்லுகிற போது நம் மனநிலை ஒன்றாக இருக்கும், கேட்கிற போது அவர்கள் கேட்கிறவர்களின் மனநிலை ஒன்றாக இருக்கும். அவர்களுக்கு இந்த உலகம் எப்படி எந்த கோணத்திலிருந்து பார்த்து இதுவரையில் உள்வாங்கி இருக்கிறார்களோ அந்த கோணத்திலிருந்து தான் எந்த சொல்லுக்கும் பொருள் அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். நாம் இதுவரையில் இந்த உலகத்தை எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறோமோ அதிலிருந்து தான் நாம் சொற்களை பயன்படுத்துகிறோம். இதனால் ஏற்படுகிற குழப்பங்கள் தான் விவாதங்கள் முரண்களாக ஆகின்றன, முரண்கள் மோதல்களாகின்றன, மோதல்கள் சேதங்களை உருவாக்குகின்றன. புயல் வருகிறது, வந்தால் மரங்கள் சாயும், கூரைகள் பீத்தெறியப்படும், குடிசை மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்கிறோம். உடனே புயல் வர வேண்டும் என்று இவன் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்றாங்க விமர்சனம். புயல் வந்தால் மரங்கள் சாயும், புயல் வந்தால் குடிசைகள் பீத்தெறியப்படும், கூரைகள் பீத்தெறியப்படும் அப்படின்னு நான் சொல்றேன். பார்க்கிறவன் என்ன சொல்றான், இவர் ஏன் வந்து புயலுக்கு சப்போர்ட் பண்றாரு, அப்ப புயலை வர சொல்றாரு இவரு, புயலை வர சொல்றாரு இவரு, புயல் வந்தால் இது நடக்குமான்னு சொல்றேன். சுனாமி வந்தால் கடற்கரை ஓரம் இருக்கிற குடிசைகள் எல்லாம் குடும்பங்கள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள், ஏராளமான மக்கள் இறந்து போவார்கள் அப்படின்னு நான் சொன்னா இவர் சுனாமிக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு. வந்தால் இது நடக்கும்னு சொல்றோம். இப்ப புரிந்து கொள்வதிலே சிக்க, ஏன்னா அவனுக்கு ஒரு பெரிய போபியா இருக்கு, சுனாமின்னா பயம். ஏற்கனவே சுனாமி வந்து அப்படி அடிச்சிருக்கு, ஏகப்பட்ட பேரை கொலை பண்ணிருக்கு. அப்ப அந்த சுனாமி வர்றதை பத்தி இவன் பேசுறான், அப்ப வந்துருவோம். இப்ப வந்துருவோங்கிற பயத்திலிருந்து அவன் என்ன சொல்றான், இவன் ஏன் சுனாமியை பத்தி பேசணும், இவன் இவன் சுனாமிக்கு சப்போர்ட்டர், இவன் இவன் சுனாமியுடைய ஆதரவாளர், இவன் சுனாமியோட ஆள், இவன் இவன் சுனாமியை பத்தியே பேசிட்டு இருக்கிறான்.
அவனுக்கு இருக்கிறது ஃபோபியா. அது அது என்ன ஃபோபியானா, அது ஒரு அச்சம். ஏற்கனவே சுனாமி வந்து அடிச்சு ஏராளமான பேர் இறந்து லாரி லாரியா கொண்டு போய் குழியில கொட்டி அதெல்லாம் இவன் பார்த்துருக்கிறான். அதனால சுனாமி வந்தால் இப்படி ஆகும்டான்னு சொல்லும் போதே இவன் பயப்படுறான், இவன் சுனாமியுடைய ஆதரவாளர். நான் சொல்றேன், சுனாமி வந்துருச்சுன்னா இப்படி ஆயிரும்பா, ஏற்கனவே நானும் பார்த்துருக்கிறேன். எம்ஜிஆர்னு ஒரு சுனாமி வந்தது, ஜெயலலிதா என்று ஒரு சுனாமி வந்தது, விஜயகாந்த் என்கிற ஒரு சுனாமி வந்தது. அப்படியெல்லாம் சுனாமி வந்தால் இப்படியெல்லாம் நிகழும் என்று நான் சொன்ன சொல்ல போனால் என்னையே வந்து அவர்கள் சுனாமியின் ஆதரவாளர்கள் என்று பார்க்கிறார்கள். ஆகவே பார்க்கிறவர்களின் கோளாறு அது, அது அவர்களுடைய மனோநிலையிலிருந்து புரிந்து கொள்ளுகிறார்கள். நான் எந்த இடத்திலும் வாருங்கள் வாருங்கள்னு அவர் அண்ணா வந்து நெடுஞ்செழியனை அழைத்த மாதிரி தம்பி வா தலைமை ஏற்கவா என்று நான் கூப்பிடவில்லை. ரஜினியே வருக நாட்டை ஆள்க என்றால் சொன்னேன். ரஜினி வந்தால் என்ன நிகழும்னு சொல்றேன், இதுதான் நடக்கும். சரி, வந்தால் வரவேற்போம் நீங்க எப்படி சொல்லலாம்? இப்போ சுனாமி வந்தால் வரவேற்போம் நீங்க சொல்லலாமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு கேள்வி வரலாம். வந்தால் வரவேற்போம் அப்படிங்கிறது தான் வந்து அரசியல் களத்தில் ஒரு ஜனநாயக அணுகுமுறை. நீங்க கையை போய் நீட்டி இப்படி மறிச்சு நின்னா கூட சுனாமி உங்களால் தடுக்க முடியுமா? அல்லது பெரிய காம்பவுண்ட் வால் கட்டினா கூட சுனாமி உங்களால் தடுக்க முடியுமா? அது வர்றதுன்னு முடிவு பண்ணா வந்துதான் தீரும். ரஜினிகாந்த் வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டா யாரால தடுக்க முடியும்? நீ போராட்டம் நடத்துறதுனால நிறுத்திட முடியுமா? வரக்கூடாதுன்னு சொல்லுவதனால நிறுத்திட முடியுமா? அப்ப அது வந்து நம்முடைய அறியாமையிலிருந்து வருகிறது. இப்ப வந்தா வாயா, இதுல என்ன சந்திப்போம் களத்தில் அப்படின்னு நாம் சொல்றோம். வந்தால் வரட்டும் சந்திப்போம் களத்தில் என்பது ஒரு ஜனநாயக அணுகுமுறை. அது யாரா இருந்தாலும் என்ன. அதற்கடுத்து இன்னொரு படி மேலே போய் கோட்பாட்டு அடிப்படையில் இதை நாம் பார்க்க வேண்டும். எனக்கு வந்து சாதி அது ஒரு சிக்கல், மொழி அது ஒரு சிக்கல், இனம் அது ஒரு சிக்கல், வர்க்கம் அது ஒரு சிக்கல். இதெல்லாமே ப்ராப்ளம்ஸ் தான். இது ஒன்னொன்னுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. இதுல எதை எதை எவன் பிரைமரி கான்ட்ராடிக்ஷனா பார்க்கிறானோ, முதன்மை முரண்பாடா பார்க்கிறானோ அதன் அடிப்படையில் தான் அவன் இயக்கத்தை கட்டுறான். ஒரு தமிழ் தேசிய இயக்கம் தமிழ், தமிழ் அல்லாத பிற மொழிகள், தமிழர், தமிழர் அல்லாத பிற மொழிகள், அதுதான் வந்து பிரைமரி கான்ட்ராடிக்ஷனா வைக்கிறான். அப்படி வைக்கும்போது அவனுக்கு மற்ற முரண்பாடுகள்லாம் பின்னால் போயிடுது. அவனுக்கு வந்து மதம் சம்பந்தமான பிரச்சனைகளோ, சாதி சம்பந்தமான பிரச்சனைகளோ, பெண் உரிமை சம்பந்தமான பிரச்சனைகளோ, ஏகாதிபத்தியத்தோடு இருக்கிற சிக்கல்களோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவனுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டு விடும். அது இரண்டாம் இடத்திலே மூன்றாம் தளத்திலே போய்விடும், இடத்திலே போய்விடும். பெண் உரிமைக்கான ஒரு இயக்கம் மகளிர் விடுதலை இயக்கம். பெண் உரிமைக்கான இயக்கம் என்னன்னா பெண் பெண்களுடைய உரிமைகள், பெண் பெண்களுடைய சிக்கல்கள் தான் பிரைமரி கான்ட்ராடிக்ஷன். ஆண் ஆணாதிக்கத்திற்கும் பெண் விடுதலைக்குமான பிரச்சனை. ஆகவே அவர்கள் அதற்குத்தான் முக்கியத்துவம் தருவார்கள். அப்படி அதற்கு முன்னுரிமை தருகிற போது மற்ற பிரச்சனைகளை இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் அவர்கள் வைப்பார்கள், பின்னுக்கு தள்ளுவார்கள், சிலவற்றை பொருட்படுத்தவே மாட்டார்கள்.
ஏகாதிபத்தியத்திற்கும் நம்முடைய தேசத்திற்கும் இடையிலான முரண்பாட்டை முன்னிறுத்துகிறவர்கள் எல்லாவற்றுக்கும் அடிப்படை இந்த வல்லரசுகளுடைய நடவடிக்கைகள் தான், உலக மயமாதல் என்கிற கோட்பாடு தான், பன்னாட்டு நிறுவனங்களின் சுரண்டல் தான், பன்னாட்டு நிறுவனங்களின் முதலீடு தான். அதை தான் அவன் பிரதானப்படுத்துவான். நாட்டுக்குள்ள நடக்கிற சாதி பிரச்சனைகளையோ மத பிரச்சனைகளையோ உள்ளூர நடக்கிற எந்த பிரச்சனைகளையோ அவன் பிரைமரியா பார்க்க மாட்டான். பார்ப்பான், பிரைமரியா பார்க்க மாட்டான், அதுக்கு முன்னுரிமை தர மாட்டான், அதை முதன்மைப்படுத்த மாட்டான். அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கிறது. அதனால் தமிழர் அல்லாத ஒருவர் Tamilnadu டை ஆளக்கூடாது என்று சொல்லுவதை நான் தவறு என்று சொல்லவில்லை. ஏன்னா அவங்க அதை தான் முதன்மைப்படுத்துறாங்க, அதனால அதை பேசுறாங்க. ஆனால் அரசியலுக்கே வரக்கூடாது, நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கிற கேள்வி ஒரு டெமா டெமோக்ராட்டிக்கான ஒரு ஜனநாயக அணுகுமுறை அல்ல. ஜனநாயகத்தை நான் முன்னிறுத்துகிறேன். நான் எல்லா சிக்கல்களுக்குமே ஜனநாயகத்தை தான் முன்னுரிமை கொடுக்கிறேன். டெமோக்ரஸி தான், அதுதான் இன்றைக்கு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் அல்லது இருபதாம் நூற்றாண்டில் உருவான ஒரு புரட்சிகர கோட்பாடு. ஜனநாயகம் என்கிற ஒரு சிந்தனை இருக்கிறதே, அதுதான் இவ்வளவு பெரிய மாற்றங்களை சமூகத்திலே உருவாக்கி இருக்கிறது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் மக்களாட்சி உருவானது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் விளிம்பு நிலை மக்களின் விடுதலை அரசியல் உருவானது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் பெண் விடுதலை பற்றிய கருத்தியல் உருவானது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் சாதி ஒழிப்பு என்கிற கருத்தியல் உருவாகிறது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் சமூக நீதி கோட்பாடு உருவாகிறது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் கடவுள் மறுப்பு கொள்கை உருவாகிறது. ஜனநாயகம் என்கிற சிந்தனையிலிருந்து தான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் இந்த பூ உலகில் உருவாகி இருக்கின்றன. அதுக்கு முன்னாடி எதேச்சதிகாரம் அல்லது சர்வாதிகாரம் அதான் இருந்தது. மன்னன் ஒருவன், அவன் சொல்றதை மற்றவன் கேட்கணும், யாரும் கருத்துலாம் சொல்லக்கூடாது, அவன் ஆலோசனையும் சொல்லக்கூடாது. உன்கிட்ட நான் கருத்து கேட்கல, நான் சொன்னதை செய், அதான் எதேச்சதிகாரம், அதுதான் சர்வாதிகாரம். அது ஜனநாயகம் அல்ல, அது ஜனநாயகம் அல்ல. என் இனம் மட்டும்தான் ஆள வேண்டும் அப்படிங்கிறது எதேச்சதிகாரம், அது ஜனநாயகம் அல்ல. மற்றவெல்லாம் எனக்கு அடிமையா இருக்க வேண்டும் என்பது ஜனநாயகம் அல்ல, அது சர்வாதிகாரம். ஜனநாயக சிந்தனையால் தான் அன்னை தெரசா உருவானார். எந்த மொழி, எந்த இனம், எந்த சாதி, எந்த நிறம் என்றெல்லாம் பார்க்காமல் நோய்வாய்ப்பட்ட அனைவரையும் தொட்டு தடவி அவர்களின் கண்களில், முகத்தில், புண்களில் வழிந்த நுழைநீரை துடைத்து அவர்களின் மீது தாயுள்ளம் பொழிந்து கருணை பொழிந்து தொண்டு செய்தால் அது ஜனநாயக சிந்தனையின் வெளிப்பாடு. அதனால் தான் உலகம் முழுவதும் அவரை அன்னை தெரசா என்று அழைக்கிறார்கள். ஆக ஜனநாயகம் என்பதுதான் அளவுகோல். இந்த ஜனநாயகம் எதன் அடிப்படையில் இருந்து உருவாகிறது என்றால் ஆதிக்க எதிர்ப்பிலிருந்து, ஒடுக்குமுறை எதிர்ப்பிலிருந்து, சுரண்டல் எதிர்ப்பிலிருந்து தான் உருவாகிறது.
ஆதிக்கம் எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்க வேண்டும். ஆணாதிக்கமாக வந்தாலும் சரி, முதலாளித்துவ ஆதிக்கமாக வந்தாலும் சரி, உயர் சாதி ஆதிக்கமாக வந்தாலும் சரி, தலைவன் தொண்டன் என்கிற தலைவன் என்கிற ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, ஆதிக்கம் என்பதுதான் எதிர்ப்புக்குரியது. அந்த ஆதிக்கம் செய்கிறவன் தனக்கான இருப்பிடத்தை, தனக்கான நிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வெறியை பெறுகிற போது அவன் ஒடுக்குமுறையை ஏவுகிறான். சப்ரஷன். என்னை தவிர வேற யாரும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது. அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வருகிற போது அதற்கு எதிராக செயல்படுகிறவன், சிந்திக்கிறவன் அனைவரையும் அவன் ஒடுக்குகிறான். ஒடுக்குகிற போது அவனுக்கு ஆயுதம் தேவைப்படுகிறது, கொடூரம் தேவைப்படுகிறது, குரூரம் தேவைப்படுகிறது, ரத்தம் சிந்துதல் தேவைப்படுகிறது, வெறியாட்டம் என்பது நிகழ்கிறது. ஒடுக்குமுறை. இந்த ஆதிக்கமும் ஒடுக்குமுறையும் எதற்காக என்று சொன்னால், தன்னுடைய பதவியை, தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய சுகத்தை, தன்னுடைய சுதந்திரத்தை அவன் தக்க வைத்துக் கொள்வதற்கு சுரண்டல் என்பது நிகழ வேண்டும். உங்கள் உழைப்பையெல்லாம் சுரண்டுவது, உங்கள் சொத்தையெல்லாம் சுரண்டுவது, உங்களுடைய வளத்தையெல்லாம் சுரண்டுவது, உங்களுடைய வாய்ப்பையெல்லாம் சுரண்டுவது. ஆக சுரண்டுவது என்பதுதான் கொடுமை, ஒடுக்குமுறை என்பதுதான் கொடுமை, ஆதிக்கம் என்பதுதான் கொடுமை. இது பெண்ணுக்கும் பொருந்தும், ஒடுக்கப்பட்டோருக்கும் பொருந்தும், சிறுபான்மை இனத்துக்கும் பொருந்தும், தேசிய இனத்துக்கும் பொருந்தும், எல்லாவற்றுக்கும் பொருந்தும். பிரபாகரன் எதிர்த்தது சிங்கள ஆதிக்கத்தை எதிர்த்து, சிங்கள ஒடுக்குமுறையை எதிர்த்து, சிங்கள இனத்தின் சுரண்டலை எதிர்த்து. வெறும் மொழி சிங்களம் பேசுவதனால் எதிர்க்கவில்லை. வெறுமன அவன் சிங்கள இனத்தை சார்ந்தவனாயிருப்பதால் எதிர்க்கவில்லை. அவன் சிங்கள மொழியை பேசுவதனாலேயே ஒருவன் பிரபாகரனின் எதிரி அல்ல. சிங்களவனாய் பிறந்ததனாலேயே அவன் பிரபாகரனின் எதிரி அல்ல. சிங்களத்தை பயன்படுத்தி, சிங்கள பௌத்தத்தை பயன்படுத்தி, சிங்கள பேரினவாதம் என்கிற பெரும்பான்மைவாதத்தை பயன்படுத்தி சிறுபான்மை சமூகமாக வாழ்கிற தமிழர்களின் உரிமைகளை பறிப்பதால் தான் எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறது, நசுக்குவதால் தான் போராட வேண்டியிருக்கிறது. ஆகவே அந்த இடத்தில் அளவுகோல் என்பது எப்போதுமே நமக்கு ஆதிக்க எதிர்ப்பு, ஒடுக்குமுறை எதிர்ப்பு, சுரண்டல் எதிர்ப்பு. எதற்காக என்றால் ஜனநாயகம் பாதுகாப்பு, ஜனநாயக பாதுகாப்புக்காக. இந்த ஒற்றை பார்வை இருந்தால் நமக்கு எல்லாம் மிக தெளிவாக தெரியும். இந்த அடிப்படையில் தான் நான் ரஜினியை வந்தால் வரட்டும் என்கிறேன். ரஜினிகாந்தை வெறுமன நான் ஒரு கன்னடனாக பார்க்க விரும்பவில்லை, ஒரு நடிகனாக பார்க்க விரும்பவில்லை. ரஜினியின் கருத்தோ ரஜினியின் கோட்பாடோ இன்னும் அவர் வெளிப்படுத்தவில்லை. அரசியலுக்கு வருகிறோம், வருகிறேன் என்கிறார், வரட்டும்.
வந்த பிறகல்லவா அவர் சொல்லுகிற கொள்கை சரியா தவறா, அவர் சொல்லுகிற கோட்பாடு சரியா தவறா, அவர் யார் சார்பாக நிற்கிறார், யாரை அவர் எதிர்க்க விரும்புகிறார், யாரை அவர் பயன்படுத்த நினைக்கிறார், யார் அவருக்கு பின்னணியில் இருக்கிறார்கள், இதுவெல்லாம் அதன் பிறகுதான் தெரியும். இல்லை, இதுவரையில் என்ன? இதுவரையில் அவர் நடிகர். அரசியலுக்கு வந்தால்தான் தலைவர். மாணவராக இருப்பது என்பது வேறு பாத்திரம், ஆசிரியராக ஒருவன் ஒரு பாத்திரத்தை எடுக்கிற போது வேறு. மாணவராக இருந்த போது இவர் ஏதாவது ஒரு வகுப்பிலே பாடம் எடுத்திருப்பாரா என்று கேட்க முடியுமா? மாணவராக இருந்தபோது இவர் ஆங்கில வகுப்பை அல்லது இலக்கணத்தை நமக்கு யாருக்காவது சொல்லிக் கொடுத்தாரா, இவர் எப்படி ஆங்கில இலக்கணம் சொல்லித் தருவார் என்று மாணவராக இருந்த காலத்தில் நாம் கேட்கக்கூடாது. அவன் ஆசிரியராக பொறுப்பெடுத்த பிறகு அவனுக்கு ஆங்கிலம் தெரிகிறதா, இலக்கணம் தெரிகிறதா, சொல்லித் தருகிற ஆற்றல் இருக்கிறதா என்று அவன் ஆசிரியரான பிறகுதான் கேட்க முடியும். மாணவராக இருக்கும்போது கேட்க முடியாது. ஆகவே நடிகராய் இருந்த வரையில் அந்த கேள்வியை நாம் எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கட்சியை தொடங்கிய பிறகு, தலைவராக வந்த பிறகு, அவர் முன்வைக்கிற கொள்கை கோட்பாடுகள் என்ன என்று புரிந்து கொண்ட பிறகு, அவர் அறிவித்த பிறகுதான் அதிலிருந்து தான் நம்முடைய விமர்சனங்களை வைக்க முடியும், எதிர்ப்பை காட்ட முடியும், ஆதரவை காட்ட முடியும். இந்த பார்வை என்னுடைய ஜனநாயக புரிதலிலிருந்து வருகிறதே தவிர இவர்கள் நினைப்பது போல் நான் கூட்டணிக்கு அச்சாரம் போடுகிற வேலையெல்லாம் செய்யவில்லை. அந்த அவசியம் எனக்கு இல்லை. நான் ஒரு பேட்டியிலே சொன்னதைப் போல இவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் தேர்தலை பற்றி சிந்திக்கிறவர்கள். நான் தேர்தல் அறிவித்த பிறகுதான் தேர்தலை பற்றியே சிந்திக்கிறவன். இது வந்து பரீட்சை டேட்லாம் அறிவிச்ச பிறகுதான் நான் புத்தகத்தை திறந்து படிக்கிறவன். எக்ஸாமுக்கெல்லாம் டேட் அறிவிப்பு. சில பேர் ஆரம்பத்துல இருந்து படிச்சுக்கிட்டு இருப்பான், அவன் ஃபெயில் ஆயிடுவான். எனக்கு வந்து எக்ஸாம் ஷெட்யூல் அறிவிச்ச பிறகுதான் நான் உட்கார்ந்து படிப்பேன். அந்தந்த வருஷத்துக்கு கரெக்டாக பாஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். இப்போ அரசியலில் நம்ம வந்து வெற்றியா தோல்வியான்னு இந்த தேர்தலில் வர்ற வெற்றி தோல்வி வந்து நீங்கள் அது ரிசல்ட் கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கக்கூடிய அரசியல் விவாதிக்கப்படுகிறதா இல்லையா? விவாதிக்கப்படுகிறது. இதுதான் வெற்றி.